பொது தமிழ் - பகுதி அ இலக்கணம். பகுதி மூன்று. பாண்டில் வட்டம் சிமையம் மலை உச்சி நாளிகேரம் தென்னை கோழி அரசமரம் சாலம் ஆற்றமரம் தமாலம் பச்சிலை மரம் இரும்பொந்து பருத்த பனைமரம் சந்து சந்தனமரம் நாகம் நாகமரம் காஞ்சி ஆற்றுப் பூவரசு யாக்கை உடம்பு புணரியோர் தந்தவர் தாட்கு முயற்சி ஆளுமை தள்ளாதோர் இவண் தள்ளாதோரே. குறைவில்லாத நீர்நிலை அமைப்பவர்கள் குறைவில்லாத புகழுடையவராக விளங்குவார்கள். சமயக் கணக்கர் சமயத் தத்துவவாதிகள். பாடைமாக்கள் பழமொழி பேசும் மக்கள். சேறு வயல் கரிக்குருத்து யானை தந்தம். போர் வைக்கட்போர் புரைதவ குறைவின்றி. தும்பி ஒருவகை வண்டு. துவரை பவளம். மறை தாமரை மலர். விசும்பு வானம் மதியம் நிலவு. தீபம் விளக்கு. சதிர் நடனம். தாமம் மாலை. தெங்கு தேங்காய். இசை புகழ். வருக்கை பலாப்பழம். நெற்றி உச்சி மால்வரை பெரிய மலை. மடுத்து மாய்ந்து. கொழுநிதி திரண்ட நிதி. மருப்பு கொம்பு வெறி மனம். கழனி வயல். செறி சிறந்த. இரிய ஓட. சூல் கரு. அடிசில் சேறு. மடிவு சோம்பல். கொடியனார் மகளிர். நற்றவம் பெருந்தவம். வட்டம் எல்லை. வெற்றம் வெற்றி. அல்லல் சேறு. பழனம் நீர்மிக்க வயல். வெரீஇ அஞ்சி. பார்ப்பு குன்று. நாவலோ நாள் வாழ்க என்பது போன்ற வாழ்த்து. இசைத்தால் ஆரவாரத்தோடு கூவுதல். நந்து சங்கு கமுகு பாக்கு. முத்தம் முத்து. புரிசை மதில். அணங்கு தெய்வம். பணை முரசு. நீபவனம் கடம்பவனம். குழீஇ ஒன்று கூடி. தோம் குற்றம். கோட்டி மன்றம். பொலம் பொன். வேதிகை திண்ணை. துனம் தூண். தாமம் மாலை. கதலிக் கொடி சிறு சிறு கொடிகளாகப் பல கொடிகள் கட்டியது. காலூன்று கொடி கொம்புகளில் கட்டும் கொடி. விலோதம் துணிகளாலான கொடி. வசி மழை. செற்றம் சினம். கலாம் போர். துருத்தி ஆற்றிடைக்குறை ஆற்றின் நடுவே இருக்கும் மணல் திட்டு. களர்நிலம் பண்படாத நிலம். நவிலல் சொல்லல். வையம் உலகம். மாகடல் பெரிய கடல். இயற்றுக செய்க. மின்னிலை மின்னலைப் போன்ற வலை. மின்னாள் ஒளிரமாட்டாள். தணல் நெருப்பு. தாழி சமைக்கும் கலன். அணித்து அருகில். சில் காற்று தென்றல். புழை சாளரம்.
மாக்கால் பெருங்காற்று முந்நீர் கடல் கயம் நீர்நிலை ஓவு ஓவியம் நியமம் அங்காடி விண் வானம் ரவி கதிரவன் கமுகு பாக்கு அறம் நற்செயல் வெகுளி சினம் ஞானம் அறிவு விரதம் மேற்கண்ட நன்னெறி நசை விருப்பம் நல்கல் வழங்கல் பிடி பெண் யானை வேழம் யாண் யானை யா ஒருவகை மரம் பாலைநிலம் பொழிக்கும் உரிக்கும் ஆறு வழி நரந்தம் நாரத்தை அல் இரவு துய்ப்பது கற்பது தருதல் மேவலால் பொருந்துதலால் பெறுதலால். மயலுறுத்து மயங்கச்செய் பிராணரசம் உயிர்வளி லயத்துடன் சீராக நலந்தழை உலகம் அகன்ற உலகம் நிமி சக்கரம் கோடு மலை கொடுஞ்செலவு விரைவாகச் செல்லுதல். நறுவி நறுமணமுடைய தூவு தூவி விருட்சி நற்சொல் முனிவு சினம் அகத்து உவை மனமகிழ்ச்சி தமர் உறவினர் நீபவனம் கடம்பவனம் மீனவன் பாண்டிய மன்னன் கவரி சாமரை துவன்ற சொல்லிய அன்ன அசைச்சொல் பண்டி வயிறு அசும்பிய ஒளிவீசிய முச்சி தலையுச்சி கொண்டை சுண்ணம் நறுமணப்பொடி சுவல் தோல். காருகர் நெய்வர் சாலியர் கருகுற அருகில் தூசு பட்டு முகமன் ஒருவரை நலம் வினாவிக் கூறும் விருந்தோம்பல் சொற்கள். அசைஇ இளைப்பாறி கடும்பு சுற்றம் ஆரி அருமை வயிரியீரம் கூத்தர் இறடி தினை துகிர் பவளம் வெறுக்கை செல்வம் நேடை விலை பசவர் வெற்றிலை விற்பவர் ஓசனர் எண்ணெய் விற்பவர் கண்ணுள்வினையர் ஓவியர் மண்ணீட்டலர் சிற்பி அல்கி தங்கி நரலும் ஒலிக்கும் படகர் பள்ளம் வேலை வெந்தது சுடினும் சுட்டாலும் பொம்மல் சோறு மாளாத தீராத மாயம் விளையாட்டு விசும்பு வானம் ஊழி யுகம் கிளி துணி சேக்கை படுக்கை யாக்கை உடல் பிணித்தது கட்டி வாய்த்த பயனுள்ள இளங்கூழ் இளம் பயிர். தயங்கி அசைந்து கயைந்தேன் வருந்தினேன் கொம்பு கிளை ஊழ் முறை புழை துளை தண்வயல் குளிர்ந்த மலை. காண் காடு. ஆர் தருபு வெள்ளத்தில் மூழ்கிக் கிடந்த. தேம்பா வாட பீடி சிறப்பு. அசும்பு நிலம். ஈண்டி செறிந்து திரண்டு. சதம் நூறு. உய் முறை வாழும் வழி. ஓர்ந்து நினைத்து கேள்வினான் நூல் வல்லான் கடிந்து விளக்கிக் கேண்மையினான் நட்பினான். உவமணி மணமலர். படலை மாலை துணர் மலர்கள். முடி தலை. பால் வகை. இயல்பு பண்பு. மாடம் மாளிகை. அமை மூங்கில். வட ஆரிய நாடு திருமலை தென் ஆரி நாடு குற்றாலம். ஆரழி மொய்க்கின்ற வண்டு வதுவை திருமணம். கோன் அரசன் மறுவிழா குற்றம் இல்லாத. தின்ன நெருங்கிய. பொறிகள் ஐம்புலன். தெண்டிரை தெள்ளிய நீரிழை. விண்டு திறந்து. இந்துளம் இந்தளம் என்னும் ஒருவகைப் பண். பண்டிய நிறைந்த. இடங்கணி சங்கிலி. வாய்ந்த திறந்த. உளம் உள்ளான் என்னும் பறவை. தீன் தடாகம் சலளவாழி தாமரைத் தடாகம். கொண்மு மேகம் தரளம் முத்து. முகில்தொகை மேகக் கூட்டம். அரவம் ஆரவாரம் மஞ்ஞை மயில் ஆயம் சுற்றம் கொண்டல் கார்கால மேகம். தழலை தட்டை பறவைகளை ஓட்டும் கருவிகள். மண்டலம் உலகம். கொத்து பூ மாலை. குழல் கூந்தல். வாவி தடாகம் குளத்தில் எழும் அலை. அழி உலாம் வண்டு மொய்க்கின்ற நங்கூல் மண்புழு. பொது மொட்டு கோலத்து நாட்டார் கலிங்க நாட்டார். அலர்ந்து மலர்ந்து வரிசை சன்மானம். காவினி அழகுற. காயில் வெகுண்டல். காயா கொன்றை நெய்தல் முல்லை. தளவம் பிடவம் மழைக்கால மலர்கள். நிகண்டுகளில் யானையைக் குறிக்கும் வேறு சொற்கள்: கயம் வேழம் களிறு பிளிறு களபம் மதங்கம் கைமா வாரணம் அஞ்சனவதி அத்தி அத்தினி அரசுவா அல்லியன் அனுபமை ஆனை இபம் இரதி குஞ்சரம் வல்விலங்கு கரி அஞ்சனம். அந்தம் முடிவு. அயன் பிரமன். மால் விஷ்ணு. அழல் நஞ்சு.
ஜகம் உலகம். புயம் தோல். வரை மலை. வண்ணம் அழகு. கழுகாசலம் கழுகுமலை. துவஜஸ்தம்பம் கொடி மரம். சலராசி கடலில் வாழும் மீன் முதலிய உயிர்கள். விலாசம் அழகு. நூபுரம் சிலம்பு. மாசுணம் பாம்பு. இஞ்சி மதில். ஓதுக சொல்க முழக்கம் ஓங்கி உரைத்தல். கனிகள் உலோகங்கள். மணி மாணிக்கம். படிகம் பளபளப்பான கல். மீட்சி விடுதலை. நவை குற்றம். படி உலகம். பதி நாடு. புயல் மேகம். பிழைப்பு வாழ்தல். கறங்குதல் சுழலுதல். நிரயம் நரகம். சிதைவல் தலைப்பாகை. ஓரீஇய நோய் நீங்கிய. தண்டு ஊன்றுகோல். தம்மியர் தனித்தவர். புரையோர் சான்றோர். யாணர் புது வருவாய். முனிதல் வெறுத்தல். மருண்டனன் வியப்படைந்தேன்.